வணக்கம் நண்பர்களே. திரும்ப இன்னொரு செஷன் ஐசிஆரோட கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு நம்மளுக்கு. அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறோம். இந்த புது வருஷத்துல நம்மளுக்கு இப்பதான் புது வருஷம் ஆரம்பிக்குதுன்னு அப்படின்னு வச்சுக்கோம். ஓகே, இந்த புது வருஷத்துல இந்த வெப்சைட்ல வந்து சின்னதா மைனர் சேஞ்சஸ் போன வருஷத்துல இருக்கிறத விட சின்னதா மாத்தி இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. அதையெல்லாம் என்ன மாத்திருக்காங்கன்னு பார்க்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து icaradmission.in இந்த வெப்பேஜுக்குள்ள இருக்க போறீங்க. போன உடனே அப்ளிகன்ட் லாகின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். சரியா? அப்ளிகன்ட் லாகின்ல நீ கிளிக் பண்ணணும். யூனிவர்சிட்டி கிடையாது நீ. ஓகே, ஸோ அப்ளிகன்ட் லாகின்குள்ள இருக்க நீ வந்துட்ட அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அகெயின் திரும்ப வந்து இங்க வந்து ஒரு லாகின் காட்டும். இந்த login tab, sign in tab ஒன்று காட்டும். இது வந்து திருப்பி வந்து இங்க கிளிக் பண்ற. இது கிளிக் பண்ண உடனே இங்க வந்து ஃபுல்ல இதுக்கு முன்னாடி உள்ள போன உடனே உனக்கு வந்து ரீசெட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். லாகின் பண்ணி உள்ள போனோடனே. ஸோ அந்த ரீசெட் பாஸ்வேர்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணி வச்சுக்கலாம். பாஸ்வேர்ட் செட் பண்ணி வச்சுட்டு தயவு செஞ்சு ஏதாவது ஒரு மல்டிபிள் நம்பர் ஆஃப் பிளேசஸ்ல அதை ரெஜிஸ்டர் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ. லைக் உன்னோட டெலிகிராம்ல உனக்கு நீயே மெசேஜ் பண்ணிக்கோ, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல உனக்கு நீயே மெசேஜ் பண்ணிக்கோ, இல்லைன்னா வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ அம்மாக்கோ எதுக்கோ மெசேஜ் பண்ணி அதை சேவ் பண்ணி வச்சுக்கோ. பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோ, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ, ஏதோ ஒன்றும் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோ. கடைசி வந்து பாஸ்வேர்டு மறந்து போச்சு, ரீசெட் பண்ண முடியல, லாகின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வராத. தயவு செஞ்சு இந்த மாதிரி சின்ன மைனர் மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்க சைட்ல இருந்தே அவாய்ட் பண்ண கத்துக்கங்க. ஓகே, ஸோ அதுக்கு பிறகு இப்போ வந்து பாஸ்வேர்டை வந்து மாத்திடுற நீ. ஏன் அப்படின்னு சொன்னா நீங்க அதர்வைஸ் உன்னோட டேட் ஆஃப் பர்த் மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உன்னோட அப்ளிகேஷன் ஐடியும் மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு டீட்டெயிலையும் வச்சு உன்னோட திரும்ப லாகின் பண்ணி யாராவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் டெலீட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு உனக்கு அட்லீஸ்ட் ஒரு சந்தேகமாவது வராம இருக்கணும், உன்னோட பீஸ் ஆஃப் மைண்டாவது இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு உன்னோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிடு. சரி, ரீசெட் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப வந்து லாகின் பண்ற. லாகின் பண்ணிட்டு உள்ள வர. சரியா? லாகின் பண்ணிட்டு உள்ள வந்த உடனே உன்னோட டேஷ்போர்டு. Okay fine. இந்த டேஷ்போர்டு வந்தோடனே ரேங்க் கார்டை வந்து ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோ. ஏற்கனவே ரேங்க் கார்டு வந்து ஓப்பன் பண்ணல, அதுக்குள்ள போர்ட்டல் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரேங்க் போட்ட பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்ட மக்கள்லாம் இருக்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத. ஏன் அப்படின்னு சொன்னா பிசிக்கல் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட்ஸோட பிசிக்கல் வெரிஃபிகேஷன் அப்ப உன்னோட ரேங்க் கார்டு கண்டிப்பா கேட்பாங்க. ரேங்க் கார்டு வந்து நீ பிரிண்ட் எடுத்து கொண்டு போக வேண்டியிருக்கும். அதனால இதை டவுன்லோட் பண்ணி மல்டிபிள் காப்பீஸ் மல்டிபிள் டிவைசஸ்ல சேவ் பண்ணி வச்சுக்கோ. உன்னோட கூகுள் டிரைவ்ல, உன்னோட மெயில்ல, வாட்ஸ்அப்ல, அப்புறம் வந்து பென் டிரைவ்ல, லேப்டாப்ல, மொபைல்ல எல்லாத்துலயும் போட்டு வச்சுக்கோ. That's it. It is very very important. இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து என்கிட்ட கேட்காத. ரேங்க் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஓகே, ரேங்க் கார்டு டவுன்லோட் பண்றதுக்கு நீ கிளிக் பண்ணும்போது உள்ள வந்து இங்க வந்த உடனே வியூ கொடுத்துருக்கோம். அந்த வியூ போனேன்னா அதுக்கு பிறகு டவுன்லோட் ஆகும். சரியா?
டவுன்லோட் அதுவா ஆகாதுன்னு நினைக்கிறேன், நீ டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். சரி, அதுக்கு அடுத்து திரும்ப again you're going back to your dashboard. இப்போ டேஷ்போர்டுக்கு நீ திரும்ப வந்த பிறகு திரும்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, இந்த ரெஜிஸ்டர் சீட் அலோகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து எடிட் ஆர் வியூ அந்த பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி எடிட் பண்ண போறோம் நம்ம. இந்த எடிட் பண்ணா ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் டீடைல், அப்ளிகன்ட் டீடைல்னு இருந்தது, அப்ளிகேஷன் டீடைல்னு ஆயிடுச்சு இப்போ. சரி, அப்ளிகேஷன் டீட்டெயிலை வந்து கிளிக் பண்ண அப்படின்னு சொன்னா உள்ள வந்து உன்னோட பேசிக் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஆல்ரெடி ஃபில் ஆயிருக்கும் அண்ட் லாக்டாகவும் இருக்கும். இதுல நீ எதுவும் மாற்ற முடியாது. கேட்டகரியும் நேஷ்னாலிட்டியும் மட்டும் நீ வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு இதை ப்ராப்பரா செலக்ட் பண்ணு. இதுல வந்து நீ ஏதாவது கோல்மால் பண்ணிட்ட அப்படின்னு சொன்னா லாக் ஆயிடும். லைக் லாக் ஆயிடும் இந்த சென்ஸ் லைக் நீ வந்து ஓபிசிக்கு பதிலாக நான் ஜென்ரல் போட்டேன், இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. அதனால தான் நான் இதை மென்ஷன் பண்றேன். ஓபிசிக்கு பதிலாக ஜென்ரல் போட்டேன், அதே மாதிரி வந்து நேஷ்னாலிட்டியை வந்து தப்பா போட்டேன், 10+2+4க்கு பதிலாக 10+2+3 போட்டேன். இந்த மாதிரிலாம் நிறைய மிஸ்டேக்ஸ் ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. So don't repeat those things at least. Okay, fine. இப்போ வந்து நீ கேட்டகரியை செலக்ட் பண்ற, அதுக்கு பிறகு நேஷ்னாலிட்டி செலக்ட் பண்ற. இது ரெண்டு மட்டும் தான் இந்த பேஜ்ல வந்து மாத்துற மாதிரி இருக்கும். இதை பண்ணிட்டு அதுக்கு பிறகு திரும்ப செக் டீட்டெயில் அப்படிலாம் வரும். இப்போ வந்து மீதி எல்லாத்துக்கும் உள்ள மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நீ வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அப்பாவோட ஆக்குபேஷன், வருமானம், அம்மாவோட ஆக்குபேஷன், அவங்களோட வருமானம், இதெல்லாம் வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். வீட்டு அட்ரஸ் எல்லாம் எழுதுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் தயவு செஞ்சு எங்கே உன்னை வந்து கான்டாக்ட் பண்ண முடியுமோ அவங்க அந்த அட்ரஸுக்கு கரெக்டா கொடு. இது பாட்டியோட அட்ரஸ், தாத்தாவோட அட்ரஸ், சித்தியோட அட்ரஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அது எனக்கு வரல, ஒன்று இன்ஃபர்மேஷன் வரல அப்படிலாம் எதுவும் சொல்லாத, சரியா? அதே மாதிரி ஃபோன் நம்பர் கொடுக்கறதும் உனக்கு ப்ராப்பரான ஃபோன் நம்பர் கொடு. உன்னோட ஃபோன் நம்பரும் உன்னோட இமெயிலும் கொடு. Because ICAR வந்து உனக்கு மெயில் பண்ணும். ஏதாவது ஒரு அப்டேட் இருந்தது அப்படின்னு சொன்னா உனக்கு வந்து மெயில் வரும். அதனால வந்து மெயிலும் மொபைல் நம்பரும் ப்ராப்பரா உன்னோட நம்பர் கொடு. Okay, then save and proceed. இது முடிச்ச பிறகு இந்த போட்டோவும் சிக்னேச்சரும் நீ ஆல்ரெடி அப்லோட் பண்ணது ஆட்டோமேட்டிக்கா வரும். அதுக்கு பிறகு வந்து சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுக்க வேண்டியிருக்கும் நீங்க. இதை முடிச்ச உடனே அதுக்கு பிறகு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செஷன் 10th 12th graduation. இது வந்து நீ ப்ராப்பரா செலக்ட் பண்ணணும். இங்க வந்து கோர்ஸ் செலக்ட் பண்றதையோ டியூரேஷன் செலக்ட் பண்றதையோ இந்த 4 வருஷம் இங்க வந்து 1 2 4 இது கரெக்டா இல்லை அப்படின்னா உனக்கு சாய்ஸ் ஃபில்லிங்ல ப்ராப்ளம் வரும். சாய்ஸ் ஃபில்லிங்ல ப்ராப்ளம் வருமா, எனக்கு ஓப்பனே ஆகாதா, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ இந்த இடத்துல எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணாத தயவு செஞ்சு. ஓகே, ஸோ இதை வந்து ப்ராப்பரா பண்ணிட்டு லாஸ்ட் டைம் வந்து தப்புட்ட ஆட்கள் எல்லாம் உண்டு. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்காம பாத்துக்கோ. ஓகே, பையன் பாரு சூப்பரா மார்க் வாங்கியிருக்கான். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து இதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுற. பிஎஸ்சி ஹானர்ஸ் agriculture, horticulture அதெல்லாம் வந்து ப்ராப்பராக போடுற. உன்னோட ரோல் நம்பர் பார்த்து எழுதுற. இந்த ரோல் நம்பர் எல்லாம் கரெக்டாக எழுதுற. இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க, சரியா? அப்புறம் யூனிவர்சிட்டியோட டீட்டெயில், ஜிபிஏ இதெல்லாம் வந்து கரெக்டாக எழுதுற. பண்ணிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுக்குற. அப்புறம் இங்கே டாக்குமெண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அட்மிட் கார்டு, என்டிஏவோட அட்மிட் கார்டு ஃபர்ஸ்ட் லைன்ல இது வந்து அது பண்ணிடுறேன். அது பண்ணி முடிச்சோன்னா அதுக்கப்புறம் இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து 10th certificate upload பண்றேன். தென் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் முடிஞ்ச வரைக்கும் அவங்க ப்ரெஸ்கிரைப் பண்ண ஃபார்மேட்ல இருக்கணும். இல்லைன்னா இருக்கிற ஃபார்மேட்டை இப்போதைக்கு அப்லோட் பண்ணு. 2 நாளைக்குள்ள திருப்பி ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஸோ அது வந்து ப்ராஷரை நீ வந்து ஒருக்க செக் பண்ணி பார்த்துக்கோ. தென் அதுக்கு பிறகு ஆல் சர்டிஃபிகேட்ஸ் இதை மெர்ஜ் பண்ணி நீ அப்லோட் பண்ணணும். ஃபைல் சைஸை நோட் பண்ணிக்க. அவங்க வந்து கொடுத்துருக்கிற ஃபைல் சைஸ்க்கு உள்ள இருக்கணும் மெர்ஜ் பண்ண பிடிஎஃப். ஓகே, தென் அதுக்கு பிறகு கிராஜுவேஷனோட மார்க் ஷீட்ஸ் எல்லாத்தையும் அனுப்புகிற, அப்லோட் பண்ணுறேன். டொமிசைல் சர்டிஃபிகேட்னா nativity certificate, native of அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கணும். அதுல ஏதாவது பிரச்சனை பண்ணாம பார்த்து கரெக்டா வந்து அப்லோட் பண்ணிக்க. அதுக்கு பிறகு ரெண்டு இடத்துல வந்து உனக்கு ஐடி ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. ஒரு இடத்துல போட்டு ஐடி ப்ரூஃபை இன்னொரு இடத்துல திரும்ப போடாத. They have given multiple choices. இதுல வந்து ஒரு இடத்துல ஆதார் போடுற அப்படின்னா அடுத்த இடத்துல பேங்க் கார்டு போடு, இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் போடு, what ever it is. அவங்க கொடுத்துருக்க லிஸ்ட் பண்ணிருக்கிறதுல ஏதாவது ஒன்று போடு. டிரைவிங் லைசன்ஸ் இந்த வருஷம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். PAN card, Aadhaar card, bank passbook, passport, அப்புறம் வேற ஏதோ அப்படி போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணிக்கோ. அப்புறம் கேரக்டர் சர்டிஃபிகேட் அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து டிசிலேயே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ டிசியவே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸ்பான்சர்ஷிப் சர்டிஃபிகேட் இது வந்து உனக்கு தேவையில்லாதது. ஏன்னா இது வந்து எம்ப்ளாயர், அதாவது ப்ரீவியஸ்லி எம்ப்ளாய்டா இருக்காங்களே இன் சர்வீஸ் கேண்டிடேட்ஸ், அவங்களுக்கு உள்ளது. நீ என்னைக்காவது இங்கே அப்லோட் பண்ணி வில்லங்கத்தை நீயா போய் விலைக்கு வாங்கிக்காத. அதுக்கு பிறகு final year mark sheets. Okay, so இது வந்து கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி எது இருந்தாலும் ஏதோ ஒன்றும் அதை வந்து அப்லோட் பண்ணு. Whatever is available with you. முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் பிடிசி கிடைச்சா நல்லது. பிடிசி இல்லைன்னா எது எந்த டாக்குமெண்ட் உனக்கு அவைலபிளா இருக்கோ அதை அப்லோட் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடு. ஓகே, அப்புறம் இதெல்லாம் நீ வந்து 10th 12th graduation இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருப்பேன். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து அது வந்து கேட்கும், கன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஐ கன்ஃபார்ம் த எபோவ் அப்படின்னு கொடுத்து கன்ஃபார்ம் அண்ட் எபோவ் இது இந்த இந்த இங்க இடத்துல வந்து டிக் மார்க் நீ பண்ணேன்னா தான் இது வந்து இந்த பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸ் வந்து நீ டிக் பண்ணணும். அந்த பாக்ஸ் நீ டிக் பண்ணேன்னா தான் உனக்கு கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனுக்கே நீ போக முடியும். ஓகே, ஸோ அது கன்ஃபார்ம் சப்மிட் கொடுத்த உடனே அதுக்கு பிறகு ப்ரொசீட் டு பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இப்போ வந்து நீ வந்து கவுன்சிலிங்குள்ள சாய்ஸ்க்குள்ள மீன்ஸ் கவுன்சிலிங்கோட ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும். இது ஒரு 500 ரூபாய் கிட்ட வரும்.
I don't know about OC candidates. இந்த பையன் வந்து ஓபிசி கேண்டிடேட், அதனால இவனுக்கு 500 ரூபாய் வந்திருக்குது. தம்பியோட இது வந்து தம்பி வந்து டெபிட் கார்டு யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறான். நீங்க வந்து நெட் பேங்கிங் முடிஞ்ச வரைக்கும் நெட் பேங்கிங்ல பண்ணுங்க. இது அமௌண்ட் சின்ன அமௌண்ட்ன்றதுனால இதுல பிரச்சனை வராது. பட் இனி அடுத்து வந்து சீட் கிடைச்ச பிறகு நீ பெரிய அமௌண்ட் கட்ட வேண்டி வரும். அந்த டயத்துல வந்து இந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. ஓகே, பண்ண முடியாதுன்னு சொல்லலை, அதுல வந்து ப்ராப்ளம்ஸ் அதிகமாக ஃபேஸ் ஆகும். அதே மாதிரி பேமெண்ட் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பேங்கிங் ஹவர்ஸ்லேயே பண்ணிடு. இது பண்ணி முடிச்சுட்டு ப்ரொசீட் டு பே அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அது பேமெண்ட் பண்ணிட்டு இந்த பேஜ் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. ஸோ இது வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி எடுத்து வச்சுக்கோ, அதாவது இந்த பேமெண்ட் பண்ணின பேஜை. ஓகே, ஸோ இது வந்து ரெடியா வச்சுக்கோ. அதுக்கு பிறகு இது கன்ஃபார்ம்டு அண்ட் பெய்டு அப்படின்னு வரும். நீ அந்த முன்னாடி உள்ள அந்த ரெண்டு ஸ்டெப்பு கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா தான் வரும். அதுக்கு பிறகு இதை கிளிக் பண்ணி வியூ போட்டு நீ அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோ, ஸ்கிரீன்ஷாட் போட்டு எடுத்து வச்சுக்கோ. இது மாதிரி வரும் உனக்கு. அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ். இப்போதான் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்க்கு போறோம். இப்போ choice filling அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுல கொடுத்துருக்கிற டெக்ளரேஷனை வந்து கண்டிப்பா தயவு செஞ்சு படி. ஓகே, ஸோ அது படிச்சு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நீ வந்து ஃபர்தரா வந்து இங்க கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இங்க வந்து உன்னோட ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் வரிசையா ஒன்று ஒன்றா நீ ஃபில் பண்ணணும். இது ஃபில் பண்ணும்போது பேசிக்கா வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஃபர்ஸ்ட் வந்து ஐஆர்ஐல எல்லாம் போட்டுரு. என் ரேங்க் பின்னாடி இருக்கு, நான் ஏன் ஐஆர்ஐ போடணும், எனக்கெல்லாம் ஐஆர்ஐ கிடைக்காது. ஐஆர்ஐ கிடைக்குதா கிடைக்கலையான்றது வேற விஷயம். ஐஆர்ஐ கொடுத்தா நீ வருவியா வரமாட்டியா, அதுதான் என்னோட கேள்வி. ஸோ அப்போ வந்து என்ன பண்ற, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஐஆர்ஐல இருந்து ஆரம்பிக்கிற. என்ன ரேங்க் வாங்கியிருக்கியோ நீ, irrespective of your rank, your category rank, your all India rank, your subject, பாதரே பண்ணாத, என்னெல்லாம் வருதோ வர்றதை போடு. இதுல வந்து பேசிக்கா ஒரு ரூல் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஓவரால் ரேங்க், உன்னோட ரேங்க் வந்து ஆல் இண்டியா ரேங்க் 4ஆ இருக்குன்னு வச்சுக்கோ எக்ஸாம்பிளுக்கு. நீ அட்லீஸ்ட் வந்து அதை போல 4 டைம்ஸ் நீ வந்து போடணும். இப்போ ஆல் இண்டியா ரேங்க் 1 அப்படின்னு சொன்னா நீ 4 யூனிவர்சிட்டி ஃபில் பண்ணிருக்கணும். 4 ஆப்ஷன் ஆகுது, மினிமம் 4 ஆப்ஷன் ஆகுது நீ ஃபில் பண்ணிருக்கணும். ஒரே ஒரு ஆப்ஷன் போட்டு வராது, தயவு செஞ்சு 4 ஆப்ஷனாவது ஃபில் பண்ணிருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து ஒரு தடவை வந்து ஆல் இண்டியா செகண்ட் ரேங்க் வாங்கின ஒரு பொண்ணோ என்னமோ ஒண்ணு, அது வந்து 2 சீட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எப்படின்னா she is from OBC, open காம்படிஷன்ல ஒரு சீட் இருக்கு, ஓசியில ஒரு சீட் இருக்கு, 2 சீட் இருக்கு ஐஆர்ஐல. நான் வந்து அதனால வந்து ஐஆர்ஐ மட்டும்தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்துச்சு. ஆனா சீட் கிடைக்கல. ஏன் தெரியுமா? அந்த 2 சீட்ல ஒரு சீட்டு வந்து பிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டுக்கு கன்வெர்டட்.
ஸோ அவளுக்கு வந்து சீட்டே கிடைக்கல. அதுக்கு அடுத்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஆப்ஷன் போட்டிருந்தா, ரெண்டு ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் அடிஷ்னலா போட்டிருந்தா கூட சீட் கிடைச்சிருக்கும் அந்த பொண்ணுக்கு. So all India second rank இல்லை ஆல் இண்டியா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியே சீட் வாங்காம போனவர்கள் உண்டு. ஆணவத்தால இழந்தவங்களும் உண்டு, கேர்லெஸ்ஸால விட்டவங்களும் உண்டு, இல்ல மற்ற எரர்ஸ்னால போனவங்களும் உண்டு. ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த ஸ்டெப்பு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ண வேண்டிய ஒரு ஸ்டெப்பு, அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ சின்ன ரேங்கா இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு ரேங்க்கு போல 4 மடங்கு நீ வந்து அப்ளை பண்ணணும். 4 யூனிவர்சிட்டி போட்டுக்கோ அடிஷ்னலா. ஓகே, இன்ஸ்டெட் ஆஃப் 4 சீட்டு. கொஞ்சம் ரேங்க் பெருசா இருக்கும்போது, அதாவது 10க்கு மேல போகும்போது நீ என்ன பண்ற அப்படின்னு சொன்னா at least double number of சீட்ஸுக்கு நீ வந்து அப்ளை பண்ணிருக்கணும். இப்போ ரேங்க் 10 அப்படின்னா 20 வேகன்சிக்கு நீ அப்ளை பண்ணிருக்கணும். எடுத்து வேகன்சி லிஸ்ட்டை எடுத்து வச்சுட்டு செக் பண்ற. அதுக்கு மேல இப்ப ரேங்க்ஸ் வந்து அதிகமாயிட்டே போகும்போது ஆல் இண்டியா ரேங்க் வந்து 80 அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 85 இன்ஸ்டியூட்ஸ்க்காவது அப்ளை பண்ணிருக்கணும், 85 சீட்ஸ்க்காவது அப்ளை பண்ணிருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோ. இப்போ வந்து ஆல் இண்டியா ரேங்க்ல ரொம்பங்க எக்கச்சக்கமா இருக்குது அப்படின்னும் போது நீ என்ன பண்ற, again you come back to your category rank. இப்போ கேட்டகரி ரேங்க்ல இதே மாதிரி ஃபாலோ பண்ணு, இதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டே வா. அப்புறம் வந்து பேசிக்கா வந்து என்ன அப்படின்னு சொன்னா, கேர்ள்ஸ்னா ஐஆர்ஐ போடுறீங்க, ஐஆர்ஐக்கு பிறகு குஜராத் போடுறீங்க, குஜராத்துக்கு பிறகு கீழே வந்துடுறீங்க கேரளா, கர்நாடகா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இந்த ஏரியா போடுறீங்க. ஓகே, இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மற்ற இன்ஸ்டியூட்ஸ் நீ வந்து ஃபில் பண்ணி கொண்டு வா. இந்த ஜான்சியை கடைசி ஆப்ஷனை வை, ஆர்பிசிஐ பின்னாடி வை. அப்புறம் வந்து யூபியில இருக்கிறது, ராஜஸ்தான்ல இருக்கிறது, அயோத்தியா, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து பின்னாடி வை. இதுக்கு நேரம் முன்னாடி காஷ்மீரை வை. காஷ்மீரை விட இதுக்கெல்லாம் வந்து ப்ரிஃபரன்ஸ் கம்மியா வை, பின்னாடி போடு. காஷ்மீர் வந்து இதோட பெட்டர் தான் தோணுது இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது. ஸோ பெண்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இந்த யூபி, ஹரியானா, அது பிறகு என்ன ராஜஸ்தான், இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. இந்த சென்ஸ் அதெல்லாம் பின்னாடி போடுங்க அப்படின்னு சொல்றேன். ஜான்சியை வந்து கடைசியில வச்சுக்கோ. அதாவது ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி வித்தவுட் ஃபண்ட் அப்படின்ற மாதிரி ஆகும் அப்படின்னா அங்கே ஃபெலோஷிப் வராது அப்படின்றது ஒரு விஷயம். அப்புறம் திருப்பி வந்து அவங்க வந்து அக்ரெடிடேஷன் ப்ராப்ளம் அது இதுன்னு எதோ பண்ணாங்க. But now it is okay. But anyway என்னை பொறுத்தவரையில அந்த universities கொஞ்சம் பின்னாடி வைக்கிறது தான் நல்லது. சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டு எனக்கு அனுப்பு. கண்டிப்பா choice filling வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கணும். ஒரே மாதிரி இருந்தா வந்து சீட் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்றத நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. நீ choice filling பண்ணதை வேற யாருக்கும் உன் சப்ஜெக்ட்ல இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணாத, ஸ்ட்ரிக்டா ஷேர் பண்ணாத. இப்ப நான் கொடுத்துருக்க ஓவரால் ஐடியால நீ choice filling போட்டுட்டு எனக்கு நீ காமி, நான் கன்ஃபார்ம் பண்ணி மாத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னா நான் மற்றவங்களோடது கம்பேர் பண்ணும்போது உன்னோடது யூனிக்கா இருக்கணும், ஒவ்வொருத்தரோடதும் யூனிக்கா இருக்கணும் அப்படின்னு பார்ப்பேன். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு இடத்துலயாவது நான் சேஞ்ச் பண்ணுவேன்.
திரும்ப ஞாபகம் வச்சுக்கோ. இந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஹரியானா, யூபி, ராஜஸ்தான் இதெல்லாம் கடைசி போடு. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா இதை கொஞ்சம் நடுவில் வச்சுக்க. அப்புறம் இந்த மத்திய பிரதேஷ் மகாராஷ்டிராவுக்கு பின்னாடி காஷ்மீரை வச்சுக்கோ. அதுக்கு பிறகு மீதி எல்லாத்தையும் ஃபில் பண்ணு. ஃபில் பண்ணி எடுத்துட்டு வா, பார்க்கலாம். Will meet you in next video. Bye.